அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் 7 முதல் 70 வரைங்கிற தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அல்லாஹ் தாலா அவனுடைய படைப்பில் மனிதர்களுக்கும் ஒரு வாழ்வாதாரத்துக்கு உள்ள ஒரு நிறைய பண்ணியிருக்கான். அதே மாதிரி மற்ற உயிரினங்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் எல்லா அனைத்துக்குமே வந்து ஒரு காலக்கெடு விதிச்சு தான் எல்லாத்தையுமே படைச்சிருக்கான். நம்ம கற்பனையில் வந்துட்டு நம்ம காலம் பூரா இருப்போங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. மனிதனுடைய ஆயுட்காலமானது 60லிருந்து 70 வரலும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்கவங்களும் ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது வந்து அதிகப்படியாக இல்லைன்னா கூட அது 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 இருக்கத்தான் செய்யுது. வயது வரம்புங்கும் போது நமக்கு 60 70ன்னு ஆகும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகுதுனாக்கா அந்த ஆரம்ப காலத்தில் உள்ள வேகங்கள் எல்லாம் குறைஞ்சி முதுமை கிட்ட போயிட்டோங்கிறது நமக்கு நல்லா நன்கூடாக தெரியும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம வந்து சிறு வயசில் நமக்கு வந்து இப்போ வந்து 7 வயசு இருக்கும்போது தான் நமக்கு வந்துக்கிட்டு புத்தியில் வந்து கொஞ்சம் அதாவது அறிவுபூர்வமாக வந்து எதையுமே சிந்திக்கிற மாதிரியான ஒரு இது வரும். சில பேருக்கு வந்துட்டு முன்கூட்டியே வந்து அதாவது வந்து 5 வயசு 4 வயசுல பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பேசுறதை பார்த்துட்டா நம்ம ரொம்ப மகிழ்வாக நம்ம பேசுவோம். ஆனால் அறிவுபூர்வமாக பேசுறது வந்து 7 வயசுல இருந்து தான் நிர்ணயிக்கிறாங்க பெரியவங்க. 7 வயசுல இருந்து தான் அதனுடைய வந்து அதுதான் வந்து ஒவ்வொரு இதையுமே நம்ம பார்க்குறோம். அப்போ 7 வயசுலேருந்து அதனுடைய காலங்கள் வந்து 70 வயசுன்னு போகுது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அது வந்து வாழ்ந்தாக வேண்டியிருக்குது. அந்த குறிப்பிட்ட காலத்தில் அது வாழும்போது அதனுடைய எல்லா செயல்பாடுகளுமே வந்துக்கிட்டு நலமாக அமையணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நலமாக அமையணும். அப்படி அமையணும்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்? அது வந்து இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ வந்து தேர்வு எழுத போகிறாரு. இறுதியான தேர்வு, இறுதி தேர்வு. அது இறுதி தேர்வு போகும்போது அவர் முழுமையாக படிச்சிருக்காரு, எல்லா வகையும் படிச்சிருக்காரு. அந்த ஹாலில் உட்காந்துருக்கும் போது அவருக்கு கொடுக்கப்பட்ட டைம் வந்துட்டு 2 மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவர் அதில் வந்திருக்க கேள்விகள் பூராமே அவருக்கு தெரியும். அதுக்கு பதில் எல்லாத்துக்குமே அது தெரியும் அவருக்கு. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவர் எழுதி ஆகணும். அப்படிங்கும்போது வந்து அவருடைய வேகங்கள் எப்படி இருக்கும்? அப்போ வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு அதை நம்ம முழுமையாக எழுதணும்னு நினைச்சாத்தே அவர் தேர்ச்சி பெற முடியும். டயத்துக்குள்ளே அவர் எந்த அளவுக்கு வேகமாக எழுதுவாரோ அந்த மாதிரி நிலைமை நமக்கு எப்படின்னு சொன்னால் நமக்கு வந்துக்கிட்டு புத்தி தெரிஞ்ச காலத்துலேருந்து நம்ம வந்து 70 வயசுல ஒரு நிறைய வச்சுக்கோங்களேன், வச்சுட்டாக்க பாதி காலத்தை வந்து நம்ம தூக்கத்துலேயும் பொழுதுபோக்குலையுமே கழிச்சிருப்போம். மிச்சம் இருக்க பாதி காலமே நம்மளுடைய அப்போ வந்து வாழ்க்கை நெறிக்கு வந்து என்னென்ன நம்ம செய்யணும், நம்ம எப்படி இது பண்ணணும், நம்ம எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற போது பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து நமக்கு வந்து எல்லா வகையிலையுமே வந்து எல்லா வசதியும் தரப்பட்டிருக்குது. தொழிலிருந்து எல்லா எப்படி சம்பாதிக்கணும், எப்படி போகணும், எப்படி ஹலாலான முறையில் எல்லா வகையிலும் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது வந்து ஹலாலான முறையை செலக்ட் பண்ணும்போது வந்து அதில் வந்துக்கிட்டு நம்ம தெளிவாக இருக்கும்போது வந்து அல்லாஹ் தாலா எல்லா வகையிலும் வழிகாட்டுவான். ஒவ்வொரு வழியிலும் முக்கிய சொல்லுவான். சில சிரமங்கள் வரும், சோதனைகள் வரும், எல்லாத்தையும் நம்ம தாண்டி போயிட்டே இருக்கணும். அப்படி தாண்டி போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு அப்போ நமக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்தது அந்தந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம சந்ததிகள்லாம் வரும்போது அதுக்கு சந்ததிகளுக்கு நம்ம வந்து எடுத்து கொடுக்க வேண்டியது நம்ம கடமையாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னாக்கா நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்துக்கிட்டு நம்ம வந்து எந்த நேரமும் தயாரான நிலையில் இருக்கணும். அதாவது நமக்கு வந்து குறிப்பிட்ட காலம்னா அப்படி இல்லை, நமக்கு எந்த நேரமும் நமக்கு வந்துட்டு அல்லாஹ் தாலா நம்முடைய ஆயுளை முடிக்கலாம். ஏன்னா அவன் நிர்ணயிச்சது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்மளால் இருந்த வரலாம், எவ்வளவு காலம் நம்ம இருக்கிறோம்ங்கிறது இல்லை, இருக்கிற காலத்தில் பூரா நம்ம வந்து அதிகமான வந்து நல்ல அமல்களை செஞ்சு, நல்ல சம்பாதிச்சது ஹலாலான முறையில் சம்பாதிச்சு, அது நல்லா ஹலாலான முறையில் செலவு பண்ணி எல்லா வகையிலையுமே நம்ம வந்து இறைவன் சொன்ன அனைத்தையுமே பூர்த்தி ஆக்கிட்டு போகணும். எப்படி பரீட்சை காலத்தில் முழுசாக எழுதுனா நமக்கு தேர்ச்சி கிடைக்குது, அதே மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்த காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை போல நம்ம செய்யணும். நமக்கு அதில் வந்துட்டு ஏகப்பட்ட சிரமங்கள் வரும், கோபங்கள் வரும், எதிர்ப்புகள் வரும், சங்கடங்களை எல்லாம் நம்ம சந்திச்சு தான் வாழ வேண்டியிருக்குது. எல்லாத்தையும் சந்திச்சு வரும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது என்னன்னு சொன்னால், நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இதுக்கு மேலே நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் நமக்கே ஏற்படும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு வயசு கூட கூட என்ன இருந்தாக்க முதுமைகள் வர வர வந்து நம்மளுடைய நினைவாற்றல் குறையும், தடுமாற்றங்கள் ஏற்படும், எல்லாமே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் வந்து எந்த மனுஷனும் வந்துட்டு இருக்க முடியாது. ஒரு சில பேர் வந்து 70 தாண்டி 80 90 போகலாம், நடுவில் போக நல்லா நன்மையாக இருக்கட்டும். அதனால வந்துட்டு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது வந்து நம்ம வந்துக்கிட்டு நம்மளுடைய எல்லா வகையிலுமே தொழிலாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், நடத்தைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம தூய்மையாக இருந்தோம்னா அல்லாஹ் தாலா வந்து ரொம்ப பறக்க செய்வான். எல்லா வகையிலுமே நமக்கு வந்துட்டு நம்ம வந்து இது வந்து இந்த உலக வாழ்க்கை வந்து ஒரு சோதனை கூட தான். இந்த சோதனை நம்ம வெற்றி பெறணும்னா நம்ம எல்லா வகையான இதையும் வந்துட்டு ரொம்ப பொறுமையோட தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நம்ம என்ன பிற என்ன வணக்கங்கள் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி கொடுத்தா அந்த வழி நம்ம செஞ்சோம்னா எல்லா வகையிலுமே நம்ம வெற்றி பெறுவோம். அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.